Hey hi guys, this is D K S from Happy Sharing Team. நான் இப்போ வந்து என்ன அப்டேட் கொடுக்க வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பர் எக்ஸைட்டடான அப்டேட் ஃபார் ஆல் இளைய தளபதி vijay சார் ஃபேன்ஸ்க்கு அப்படின்னு தான் சொல்லுவேன். என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக டுவெல் ஓ கிளாக் வந்து ஒரு தேர்ட் லுக் போஸ்ட் வந்து vijay சார், அதாவது mersal படத்துலேருந்து ரிலீஸ் ஆகி பயங்கர ஒரு ட்ரெண்டாக போயிட்டுருக்கு. என்ன ஒரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சாங்கோட டைட்டில் தான் பயங்கர சூப்பராக இருக்குது, ஆளப்போறான் தமிழன் அப்படின்னு சொல்லி. ஸோ ஆளப்போறான் தமிழன் அப்படின்ற அதுவும் ஆகஸ்ட் நைன்த் அன்னைக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் ரொம்பவே ஒரு ஸ்பெஷலான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து தலைவா டே அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் நைன்த் வந்து தலைவா அந்த அப்படி ஒரு படம் வந்து ரிலீஸ் ஆக வேண்டியது. பட் ஆனால் பயங்கர ஒரு பிரச்சனைனால டைம் டு லீட் அப்படின்ற ஒரு கேப்ஷன் போட்டனால அந்த பாட அந்த படத்தை ரிலீஸே பண்ண உள்ள அவ்வளோ ஒரு vijay ஃபேன்ஸ்க்கு எல்லாருக்குமே அவ்வளோ ஒரு கஷ்டமாக இருந்த ஒரு நாள் ஆக்சுவலாக. ஸோ லெவன் டேஸ்க்கு அப்புறம் தான் ஆகஸ்ட் டுவெண்ட்டி தான் ரிலீஸ் ஆச்சு அந்த படம். அவ்வளோ பெரிய ஒரு பெயின் பெயின்ஃபுல்லான ஒரு மூவின்னு சொல்லலாம், vijay சாருக்கும் சரி vijay ஃபேன்ஸ்க்கும் சரி. So clo close to the heart அப்படின்னு சொன்னால் அந்த படத்தை சொல்லுவாங்க எல்லாமே. ஸோ இப்போ வந்து இந்த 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 இன்னைக்கு ஆளப்போறான் தமிழன் அப்படின்ட்டு ஒரு டைட்டில் வச்சு ஒரு சாங் ஃபர்ஸ்ட் ட்ராக் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்ற அனௌன்ஸ்மெண்ட் வந்து பயங்கர ஒரு ட்ரீட்ஃபுல்லான அப்டேட்டாக இருக்கோ அப்படின்றதுல எந்த ஒரு டவுட்டுமே இல்லை. ஸோ நாளைக்கு சாங் வரப்போகுது, நாளைக்கு எத்தனை மணிக்கு வருது அப்படின்ற அனௌன்ஸ்மெண்ட் வந்து இன்னும் ஒரு ஸ்பெஷலாக இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு டவுட்டுமே இல்லை. இப்போ வந்து ஒரு அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இளைய தளபதி vijay சாரோட mersal டீசர் வந்து கம்ப்ளீட்டாக ஒர்க் வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. ஸோ அந்த படத்தோட டீசர் வந்து இன்னும் கொஞ்சம் நேரத்தில், அதாவது சாரி ஆகஸ்ட் டுவெண்ட்டிக்கு வந்து ரிலீஸ் ஆகும், அஃபிஷியலாக வந்து ஆடியோ லான்ச் கூடயே ரிலீஸ் ஆகும் அப்படின்னு அந்த படத்தோட எடிட்டர் ஆண்டனி ரூபன் வந்து கம் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த ஒரு அப்டேட் வந்து பயங்கர ஒரு வைரலாக போயிட்டுருக்கு. இப்போது vijay ஃபேன்ஸ்க்கு பேக் டு பேக் சர்ப்ரைசஸ் கண்டினியூஸாக வந்துகிட்டே இருக்குது. ஸோ இன்னும் நிறைய எக்ஸைட்டிங்கான இன்ஸ்டன்டான அப்டேட்ஸ் கொடுத்துட்டே இருப்போம். Thanks for வாட்சிங் கைஸ், பாய்.